வணக்கம் உறவுகளே, மகிழ்ச்சியான காலை வணக்கம். அதாங்க நான் தெளிவா சொல்லிடுறேன். பாசம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அதிகப்படியான பற்றுதல் வைக்கிறது. இது என்னோடது, இது எனக்கு மட்டுமே அப்படின்னு நம்ம எதையெல்லாம் நினைக்கிறோமோ, எந்த பொருளோ மனிதர்களோ அது எதுவா இருந்தாலும் எனக்கு மட்டுமே, எனக்கானது நம்ம எதெல்லாம் நினைக்கிறோமோ அது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா பாசம் வச்சிருக்கோம்னு அர்த்தம். ஓகேவாங்க? எந்த விதமான எதிர்பார்ப்புகளுமே இல்லாம நம்ம யார் மேல எந்த பொருள் மேலயும் நம்ம இருக்கிறோம்னு கேட்டீங்கன்னா அதுதான் அன்பு. ஓகேவாங்க? ஓகே, நானும் ஓகே, இது வரைக்கும் நானும் கிளாரிஃபை ஆயிட்டேங்க. சரி ஓகே, அப்படின்னா அந்த பாசம் அன்பு, பாசம் இல்லாம அன்பா இருப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நானுமே வந்து பழக ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். சரி ஓகே, இந்த அன்பு யார் மேல வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அடுத்து. அதுக்கு எனக்கு விட வந்துச்சுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அன்பு வந்து என்னன்னா ஒரு அளவா இருக்கணும் அப்படிம்பாங்க. ஆனா சில இடத்துல சொல்லுவாங்க அன்புக்கு அளவே கிடையாது, அன்புக்கு ஒரு எல்லை இல்லைன்னு கூட சாங் கேட்டேன், அன்புக்கு ஒரு எல்லை இல்லை கண்ணம்மா அப்படிங்கிற மாதிரி. ஆனா அது எல்லா இடங்கள்லயுமே பொருந்தாது. சில பேருக்கு அந்த அன்பே என்ன ஆகும், அன்பு தொல்லையா மாறி நம்மளை விட்டு விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து பேசுவோம்.